வணக்கம் நட்புகளே. ஓரெழுத்து ஓர் மொழி, இதை பற்றி ஒரு பாட்டு பாடுவோமா? ஆ என்றால் பசுவாகும், ஈ என்றால் பூச்சியினம், ஊ என்றால் ஊனாகும், ஏ என்றால் அம்பாகும், ஐ என்றால் தலைவனாம், ஓ என்றால் உயர்வாகும், கா என்றால் சோலையாம், கூ என்றால் நீலமாம், கை என்றால் கையே, கோ என்றால் அரசன், சா என்றால் சாதல், சி என்றால் திருமகள், சே என்றால் சிவப்பு, சோ என்றால் சோழரன், தா என்றால் கொடுங்கள், தீ என்றால் நெருப்பு, தூ என்றால் அசைத்தல், தூ என்றால் தூய்மை, தே என்றால் தெய்வம், தை என்றால் திங்கள், நா என்றால் நாக்கு, நீ என்றால் நீதான், நே என்றால் அன்பு, நை என்றால் நைதல், நோ என்றால் துன்பம், நோ என்றால் துக்கம்.